நெருக்கப்பட்டிருக்கிற விடுதலையாக்கி விடுகிறோம். சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதான ஒரு அனுபவம். அப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்துக்குள்ள நம்ம வரணும். இதை விட்டுட்டு நம்ம அந்நிய நுகத்தில் அவிசுவாசிகளுடைய என்ன செய்யக்கூடாது? பிணைக்கப்படக்கூடாது. 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 14வது வசனம் நமக்கு தெரிந்த வசனம் தான். நான் அதை திரும்ப சொல்ல விரும்பவில்லை. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை அந்நிய நுகத்தில் அவிசுவாசிகளோடு பிணைக்கப்படாமல் காத்து கொள்வாராக. தேவனுடைய ஆலயத்திற்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன். பாருங்க, நம்ம பண்ணணும் வச்சுக்கோங்க. அந்த இப்போ நண்பர்கள், வேற மதத்தில் உள்ள நண்பர்கள் நல்லவங்க தான், அவங்கள பற்றி ஒரு குறையும் சொல்ல முடியாது. அவங்க பின்னணியில் இருக்குது பாருங்க, ஒரு பிசாசுடைய ஒரு ஆவி இருக்கு பாருங்க. அந்த ஆவி தான் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்படுகிறது. அல்லேலூயா. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவங்க நல்லதுதான். நாங்கள் bible ஸ்டடி கூட சொன்னேன் நான். பக்கத்து வீட்டு நம்ம மகாலிங்க அண்ணன் பொண்ணு நல்ல பொண்ணு தான், நல்ல படித்த பொண்ணு தான், நல்ல அழகான பொண்ணு தான், நல்ல பெற்றோருக்கு கீழ்ப்படிதல் உள்ள பொண்ணு தான். அதனால நம்ம பையனுக்கு அவனை அந்த பொண்ணை எடுப்போம்னு பார்த்தா அந்த பொண்ணுக்கு பின்னால் என்ன இருக்குது? ஒரு இன்னொரு வித்தியாசமான ஒரு ஆவி இருக்குது. அந்த ஆவி என்ன செய்யும்? இந்த குடும்பத்துக்குள்ள வரும். நீ எப்படி இயேசுவை நீ வழிபடுவ? அப்போ அவங்க நல்லவங்க தான், பொண்ணு நல்ல பொண்ணு தான், படித்த பொண்ணு தான், அழகான பொண்ணு தான், ஒழுக்கமான பொண்ணு தான், கீழ்ப்படிதல் உள்ள பொண்ணு தான், அன்பான பொண்ணு தான், எல்லாமே நல்ல பொண்ணு தான். ஆனால் அந்த பின்னணியில் என்ன இருக்குது? வேற ஒரு ஆவி கிரியை செய்கிறது. அந்த ஆவி நம்முடைய பிசாசு என்பதை நாம் அறிந்து கொள்ளணும். அது நம்மோடு கூட எதிர்த்து நின்று செயல்படும். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ அவிசுவாசியோட அந்நிய நுகத்தில் பிணைக்கப்படாதிருப்பாயாக. நீ அதுக்கு முந்தின வசனம் வாசித்தீங்கன்னா, இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தம் ஏது? ஆமென். தேவனுடைய ஆலயத்திற்கும், அந்த வசனத்தை வாசிப்போம், நான் வாசிக்கிறேன். ஸ்தோத்திரம். பிரதர்ஸ் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க போல. ஆமென். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம். கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் சம்பந்தம் ஏது? இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கு ஏது? தேவனுடைய ஆலயத்திற்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது என்று வாசிக்கிறோம் இல்லையா? ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவில் இருந்து என்ன செய்யணுமா? நீங்கள் பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் என் குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள தேவன் அல்லது கர்த்தர் சொல்கிறார். இது ஒரு நுகம் நம்மாலே எடுத்து வைக்கிற முடியும். இன்னொரு நுகம் என்ன? அடிமைத்தனத்தின் நுகம். அடிமைத்தனம், அதுதான் அந்த பிசாசுடைய கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரத்தில் 1வது வசனத்தில் வாசிக்கிறோம். Galatians chapter 5 verse 1. அடிமைத்தனத்தின் நுகத்தை பார்க்கிறோம். ஆனபடியினால் நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்திற்கு உட்படாமல் கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின சுயாதீன நிலைமையிலே நிலை கொண்டிருங்கள். இதுவரைக்கும் நீங்க கிறிஸ்துவின் பிள்ளையா இருந்தீங்க. கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கிட்டார். கிறிஸ்து உங்களுக்காக மரித்தார், உயிர்த்தெழுந்தார், உங்களுக்காக பரமேறினார். இப்போ நம்ம மறுபடியும் என்ன செய்ய போறோம்? நம்மளை எங்கேயாவது அடிமைத்தன நுகத்துக்குள்ளே நம்மளே போய் மாட்டிக்கிறோம். எப்போ இந்த திருமணத்தின் போலேயோ அல்லது பிஸ்னஸ் டைம்லேயோ எங்கேயாவது போய் நம்ம அவிசுவாசிகளோட சேரும் பொழுது அடிமைத்தனத்தின் நுகத்திற்குள்ளே நம்மை நாமே மாட்டிக்கொள்ளுகிறோம். அதுதான் அடிமைத்தனத்தின் நுகம். எப்பொழுதும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆண்டவர் உடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய பிள்ளைகளோடு ஐக்கியம் கொள்ளுங்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளோடு எப்பொழுதும் நீங்கள் உங்களுடைய டிரான்சாக்ஷன், உங்களுடைய காரியங்களை நீங்கள் நடத்துங்கள். அதே மாதிரி 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, 1 Timothy chapter 6 verse 1, தேவனுடைய நாமமும் உபதேசமும் தூஷிக்கப்படாதபடிக்கு அடிமைத்தனத்திற்கு உட்பட்டிருக்கிற வேலைக்காரர் யாவரும் தங்கள் எஜமான்களை எல்லா கனத்திற்கும் பாத்திரர் என்று எண்ணிக்கொள்ள கடவர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? சில வேளைகளில் நம்முடைய எஜமான்கள் யாரா இருப்பாங்க? அவிசுவாசிகளா இருப்பாங்க. யாரா இருப்பாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாமே கிறிஸ்டியன் எம்ப்ளாயிஸாக இருக்காங்களா? இல்லை. அவங்களுடைய ஸ்தாபனத்தில் நீங்கள் அதிகாரியாக இருக்கீங்க. ஒரு ஆளையா சொல்லுங்க. நீங்கள் உங்களுக்கு அவங்க வேலை கொடுத்துருக்காரு. ஒரு ஆளையா சொல்லுங்க. அது ஆண்டுடைய சித்தம். ஆண்டவர் வந்து உலக பிரகாரமான மக்களுடைய பொக்கிஷத்தை நமக்கு தருவார். யாருக்கு? உங்களுக்கு தருவார். பார்வோனுடைய வீட்டில் அதிகாரியாக இருந்தது யாரு? தேவனுடைய பிள்ளையாகிய யோசேப்பு. யோசேப்பு தானே? நீங்க தானே? ஆமாம். அப்போ உங்களையும் அப்படிதான் வைப்பார் ஆண்டவர். அப்புறம் நீங்க எப்படி இருக்கணுமா? வசனம் சொல்லுது, அந்த எஜமான்களை எல்லா கனத்திற்கும் பாத்திரர் என்று எண்ணிக்கொள்ள வேண்டும். ஒரு ஆளே சொல்லுங்க. எந்த இடத்துலயாவது யோசேப்பு பார்வோனுக்கு எதிர்த்தான் நின்றானா? இல்லை. எந்த இடத்துலயாவது யோசேப்பு பார்வோனை இழிவாய் பேசினானா? இல்லை. நமக்கு அவங்க வேலையை கொடுத்துருக்காங்களா? நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்கு அவரை கர்த்தர் வச்சிருக்காரு. ஒரு ஆளையா சொல்லுங்க. அவர்களை நம்ம என்ன செய்யணும்? மதிக்கணும், கனம் செலுத்தணும். அவங்கள வழிபடக்கூடாது. எப்படி? அவங்க சொன்னதுக்கெல்லாம் நம்ம ஓகே சொல்லக்கூடாது. நான் ரட்சிக்கப்பட்ட நாட்களில், ரட்சிக்கப்படுறதுக்கு முன்பதாக எப்படி இருந்திருப்போம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? உங்கள் எல்லாரையும் மாதிரி தான் நம்மளும் இருந்திருப்போம். ரட்சிக்கப்பட்ட பிறகு என் பாஸ் என்கிட்ட கேட்டார், ஓய் அந்த மேட்ச் பாக்ஸ் கொஞ்சம் எடுன்னு சொன்னார். எதுக்கு மேட்ச் பாக்ஸு? பற்ற வைக்கிறதுக்கு. எதையோ பற்ற வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நான் சொன்னேன், சாரி சார், நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் இனிமேல் எடுக்க மாட்டேன் சார். ஃபஸ்ட் டைம் சொல்லிட்டேன். அவர் உடனே ஓகே, நல்ல மனுஷன். அதுக்கு பிறகு ஒரு வார்த்தை நம்மக்கிட்ட அதாவது நம்முடைய காரியங்களை அறிந்து கொண்டு அதோடு நிறுத்தினார். நல்ல உறவு தான், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு தான், நல்லா இதாக தான் இருந்தோம், இருக்கிறோம். நான் என்ன சொல்ல வரேன், முதல் முறை சொல்லும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? கம்பெனியில், பெரிய கம்பெனியில் இருக்கீங்க, உங்கள் பாஸ் சொல்கிறாரு, வாங்க நம்ம இன்னைக்கு பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு போய் என்ன பண்ணுறோம், கொஞ்சம் அப்படியே குடிக்கலாம்னு சொல்கிறாங்க. என்ன குடிக்கிறது? நான் ஜூஸ் குடிக்கிறேன்னு சொல்லணும். நீங்கள் ஒரு அல்லையா சொல்லுங்கள். பாஸ்டர் குடிப்பாரா அப்படின்னு அன்னைக்கு ஒருத்தன் கிடங்க, என்னங்க இப்படியெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு சொன்னேன். நான் தண்ணி குடிப்போம். அன்னைக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, பாஸ்டர் நான் தண்ணி அடிச்சிட்டு இருந்தேன்னு சொன்னாங்க. அதில் பார்த்தா செடிக்கு தண்ணி அடிச்சிருக்கிறாங்க லாரன்ஸ்வில்ல. நம்ம சபை மக்கள் தானே, அவங்க எப்படி இருப்பாங்க, நம்மளை மாதிரி தானே இருப்பாங்க. ஆமேன். அப்படி கொஞ்சம் ஜோவியலாக பேசுவாங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் பாருங்கள், அந்த அதிகாரிகளுக்கு நம்ம சில வேளையில் நோ சொல்ல வேண்டிய சூழலை வரும். ஒரு ஆளையா சொல்லுங்கள், நோ சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லி தான் ஆகணும். அப்போ தான் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஒரு ஆளையா சொல்லுங்கள். போத்திபார் வீட்டில் பாஸ் யாரு? போத்திபார் வீட்டில் பாஸ் யாருங்க? ஹோம் மினிஸ்டர் யாரு? போத்திபாருடைய மனைவி.
நோ சொன்னானா? சொன்னான். வேலை போச்சுதா? போச்சுது. ஜெயிலுக்கு போனானா? ஆமா. எதுக்கு? சிங்காசனத்துக்கு போறதுக்கு சிறைக்கு போனான். ஒரு ஆளியா சொல்லுங்க. இல்லாட்டா அதே வீட்டில் இருந்து அப்படியே இருந்திருப்பான். அந்த வீட்டில் அப்படியே இருந்துட்டு அந்த அம்மாவுக்கு சோப் போட்டுட்டு இருந்திருப்பான். ஆனால் அவன் நோ சொல்ல வேண்டியதை சொன்னான். அதனால ஒரு பிரச்சனையுமே இல்லை. இன்னைக்கு நம்ம அதை தான் செய்யணும். இன்னைக்கு நுகத்தடியை நம்மளே தூக்கி வைக்கிறோம்னா எப்படி வைக்கிறோம்? இப்படி தான் வைக்கிறோம். நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம். இயேசுவிடம் காத்திருந்து கவலை மறந்துள்ளோம். இந்த பாடல் அருமையான ஒரு பாடல். இன்னைக்கு இந்த பாடலை நம்ம பாடும்பொழுது அதில் சில வசனங்களை நான் வேறு பாட்டு தான் ரெடி ஆகிட்டு வந்தேன். ஆனால் அந்த பாட்டில் பாருங்களும், ஜீவனுள்ள தேவரீர் உயர்ந்தவர் பெரியவர், ஆராதித்து மகிழ்கிறோம், சந்நிதியில் புகழ்கிறோம். மகிமை பொழியுமே, கிருபை இறங்கிடுமே, மகிமை பொழியுமே, கிருபை இறங்கிடுமே, இரவும் பகலும் பிரசன்னம் இறங்குமே, இரவும். எல்லாரும் எழுந்து நிற்போமா? பிரசன்னம் இறங்குமே, இயேசுவிடம் காத்திருந்து கவலை மறந்துள்ளே, இயேசுவிடம் காத்திருந்து கவலை மறந்துள்ளே, ஜீவனுள்ள தேவரீர் உயர்ந்தவர் பெரியவர், ஜீவனுள்ள தேவரீர் உயர்ந்தவர் பெரியவர், ஆராதித்து மகிழ்கிறோம், சந்நிதியில் புகழ்கிறோம், ஆராதித்து மகிழ்கிறோம், சந்நிதியில் புகழ்கிறோம், கம்பீரமாய் பாடுவோம். எல்லாரும் கம்பீரமாய், கம்பீரமாய் பாடுவோம். மகிமை பொழியுமே, மகிமை பொழியுமே. எல்லா மகிமை இறங்கட்டும் ஆண்டவரே, இறங்கிடுமே, மகிமை பொழியுமே, கிருபை இறங்கிடமே. இரவும் எல்லாரும் சேர்ந்து பாடுங்க. தேவ பிரசன்னம் இறங்கிக் கொண்டிருக்கிறது. உங்கள் நுகத்தடிகளை உடைக்கிற தேவ பிரசன்னம், எல்லா நுகத்தடிகளை உடைக்கிற தேவ பிரசன்னம், கட்டுகளை அவிழ்க்கிற தேவ பிரசன்னம், கட்டுகளை இப்பொழுதே கர்த்தர் அறுக்கிறவர்.
பிரசன்னம்
ஷபாரபா தீபாலரபா. மகிமை பொழியுமே, மகிமை பொழியுமே, கிருபை இறங்கிடுமே, மகிமை பொழியுமே, கிருபை இறங்கிடுமே. இரவும் பகலும் உம் பிரசன்னம் இறங்குமே. தேவ பிரசன்னத்திலே பர்வதங்கள் மெழுகு போல உருகின்றன. தேவ பிரசன்னத்திலே நுகங்கள் உடைக்கப்படுகின்றன. தேவ பிரசன்னத்திலே கட்டுகளை அவர் அறுத்து போடுகிறார். ஷாபா ரபா தீபா ரபா. இயேசுவிடம் காத்திருந்து கவலை மகிழ்ந்துள்ளே. இயேசுவிடம் காத்திருந்து கவலை மறந்துள்ளே. பிதாவே, உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில உம்முடைய மகிமை இறங்குவதாக, உம்முடைய பிரசன்னத்தினாலே நுகங்கள் உடைக்கப்படுவதாக, கட்டுகள் அறுக்கப்படுவதாக, ஒரு தெய்வீக சமாதானம், தெய்வீக சந்தோஷம், தெய்வீக ஆளுகை உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில எப்பொழுதும் காணப்படுவதாக தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.